ஓம் நம சிவாய சிவாய நமவும் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே சில விஷயங்கள் நான் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்பொழுது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும் ஒன்றை மட்டும் நீ புரிந்து இப்பொழுது உனது கோரிக்கை தாமதமாகி உள்ளது அவ்வளவுதான் அதற்கு ஒரு காரணம் உண்டு அதை கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் தருவாயில் நீ இல்லை அதனால்தான் இந்த தாமதம் ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தேன் உன்னை காப்பாற்ற நான் ஏழு கடல்களையும் மலைகளையும் தாண்டி எந்தவித ஆபத்தையும் உன்னை நெருங்க விடாமல் உனக்கு பக்கபலமாய் உன்னுடன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தேன் அதை மட்டும் நீ மறவாதே உனது மனமும் புத்தியும் உன் கஷ்டங்களில் மிகவும் பாதிப்பை சந்தித்து நிம்மதியை தொலைத்து நிற்கதியாய் நிற்கின்றாய் அதனை சரி செய்யத்தான் கோரிக்கைகளை தாமதமாக்கியுள்ளேன் மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு இனிமையான மாறுதல் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும் அவற்றிற்கு முதலில் உன் மனதையும் உன்னுடைய புத்தியையும் நேர்மறையாக வைத்துக் கொள் உனது மனமும் புத்தியும் எதிர்மறை சிந்தனையான பயம் கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தை நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறியுள்ளன நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என்னுடைய குழந்தை உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன் நீ அழுதது அனைத்துமே போதும் தங்கமே இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து மனம் தெளிய போகின்றாய் உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருந்தாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சிக்காக நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்க நானும் ஆவலாய் உள்ளேன் சிறிது காத்திரு தங்கமே சிறிது பொறுத்துக்குள் உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் அப்பா சிவபெருமான் என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது நான் உன்னை விட்டு என்றும் அகல மாட்டேன் உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன் நீ அழுதது அனைத்தும் முடிந்து போகும் சூழல் வந்துவிட்டன இன்றோடு இக்கணத்திலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீ எதற்காக கஷ்டப்பட்டாயோ அதற்கான தீர்வை கூறுகின்றேன் இன்னும் பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தால் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும் அதை சரியான நேரங்களில் உனக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன் உன்னை தவறான போக்கில் செல்ல விடாமல் சரியான வழியை தேர்ந்தெடுத்து அதில் நீ செல்ல வேண்டும் என்ற உண்மையை உனக்கு எப்பொழுதும் எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன் என் தங்கமே நிம்மதியாக இரு அழுது கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே நாசமாக்கி கொள்ளாதே இப்பொழுது உன் மனம் ரணமாகி இருக்கின்றது அவற்றிலிருந்து வெளியே வா உனக்கான நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது நீ சீரும் சிறப்புமாய் நிம்மதியாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய் இந்த அப்பா உனக்கு துணை இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கி கொண்டிருக்கின்றாய் எதற்கும் கலங்காதே நான் இருக்க நீ எதற்காக பயப்படுகின்றாய் நிம்மதியாக இரு தங்கமே அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உனக்கு நல்லதே நடக்கும் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்